Hi, welcome to Balaji families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம்ப்பா. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துருந்தேன். குளவி வந்து வீட்டில் கூடு கட்டினா நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக வந்து குளவி வீடு கட்டினா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடக்கும், நல்ல ஒரு வருமானம் இருக்கும். குளவி கூடு கட்டுறதுனாலே அந்த வீட்டில் வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு அந்த ஃபேமிலி சம்மந்தமாக யாருக்காவது குழந்த பிறக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. செம்மண் கலரில் வந்து குளவி வீடு கட்டுது அப்படின்னா பெண் குழந்த பிறக்கும். இந்த களிமண் கருப்பு மண் கருப்பு மண்ணில் வந்து வீடு கட்டுச்சுன்னா ஆண் குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், நான் பாப்பாவை கன்சீவாக இருக்கும்போது நாங்கள் இருக்க வீட்லேயுமே குளவி கூடு கட்டி இருந்துச்சு. அந்த குளவி கூடு கட்டிகிட்டு இருக்கும்போது தான் நானுமே கன்சீவாக இருந்தேன். ஆமாம், அப்போ கேட்டப்போ சொன்னாங்க, ஆமாம்மா அந்த மாதிரி குளவி கூடு கட்டுச்சுன்னா குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பெரியவங்க. ஒரு வீட்டை தேடி ஒரு குளவி வந்து வீடு கட்டுது அப்படின்னா அது வந்து சாதாரணமாக எல்லார் வீட்லேயும் வந்து அவ்வளோ சீக்கிரம் கட்டாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அது வந்து ஒரு அதுக்கு ஒரு பாதுகாப்பு வந்து உணருமா. ஏன்னா அதுகளுக்கு நம்ம மனுஷங்களை விட பறவைகள் மிருகங்கள் அவங்களுக்கு வந்து அந்த தெய்வீக சக்தி இதெல்லாம் வந்து உணர்கிற சக்தி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த குளவி வந்து ஒரு வீட்டை தேடி வந்து கூடு கட்டுது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஒரு பாதுகாப்பு வந்து உணருது அப்படின்னு சொல்லி தாங்க அர்த்தம். அந்த வீட்டில் ஒரு நல்ல சக்தி இருக்குது, நல்ல மனிதர்கள், அவங்களால நமக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வந்து யாரோட வீட்லேயுமே வந்து குளவி கூடு கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல இருந்து தான் சுத்தமான மண் எடுத்துகிட்டு வந்து தான் அதோட வீடு கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அந்த கூடை வந்து கலைக்கக்கூடாது. அது கட்டி இனப்பெருக்கம் பண்ணிவிட்டு போனதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ கழித்து வந்து நம்ம அதை எடுத்து அந்த மண்ணை வந்து விபூதியிலையோ இல்லை சும்மாவோ குழச்சி கூட நம்ம நெத்தியில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அந்த மண்ணை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வந்துட்டு போட்டு வச்சு அதுக்கு வந்து தூபம் தீபமெல்லாம் காமிக்கலாம், அது வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் பெரியவங்க. ஆமாம், ஏன்னா அந்த காலத்தில் அவங்கெல்லாம் அதை பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் உணர்ந்திருக்காங்க. அதனால தான் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாதிரியெல்லாம் கூடு கட்டுறதை வச்சு. அதே மாதிரி குருவியும் கூடு கட்டும், பார்த்துருக்கீங்களா? அதுவுமே வந்து அப்படிதாங்க. நல்ல ஒரு பாதுகாப்பு உணர்ந்த ஒரு வீட்டில், இறை சக்தி நிறைஞ்ச வீட்டில் இந்த மாதிரி தான் வந்து குருவியுமே வந்து சிட்டுக்குருவியும் கூடு கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவுமே வந்து சீக்கிரமாக யார் வீட்லேயும் போய் கூடு கட்டிடாது. அதுக்குன்னு தெரியும் பார்த்தீங்களா, பாதுகாப்பு உணர்ந்திருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி இடங்கள்ல தான் அதுவுமே வந்து வீடு கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ யார் யார் வீட்டிலலாம் வந்து குளவி கூடு கட்டுதோ தயவு செஞ்சு அதை வந்து உடனே வந்து கலைச்சிடாதீங்க. அது வந்து இனப்பெருக்கம் பண்ணிட்டு போனதுக்கு பிறகு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து அதை நீங்கள் கலைச்சி அதை நீங்கள் தேவைன்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதை கூட நீங்கள் தூக்கி செடி மரம் கொடி அந்த மண்ணுகளோட சேர்த்து போட்டு விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நம்ம வீட்டை தேடி வந்து கட்டுது அப்படிங்கும்போது அது ரொம்பவே ஒரு நல்ல விஷயந்தான். ஆமாம், அதனால் யாரும் தயவு செஞ்சு அது இனப்பெருக்கம் பண்ணிகிட்ருக்கும்போது வந்து அதை கூட்ட கலைச்சிட வேண்டாம். சப்போஸ் சின்ன குழந்தைங்க வச்சுருக்கீங்க, அவங்களுக்கு எட்டுற இடத்துல வந்து கூடு கட்டுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, அப்போ அந்த குளவி வந்து வெளியே போனதுக்கு பிறகு நீங்கள் அந்த கூட்டை கலைச்சி விட்டுருங்க. கலைச்சி விட்டுட்டு அது அந்த இடத்துல வந்து கோமியத்தை தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து மறுபடியும் கூடு கட்டாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வேணும்னா பார்த்துக்கலாம். ஆக மொத்தம் வந்து குளவி ஒரு வீட்டில் கூடு கட்டுது அப்படின்னா அது வந்து நல்ல விஷயந்தாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த குளவி என்னடா வாயில் இத்தினோண்டு மண்ணை எடுத்துகிட்டு வருது, அது எங்கே இருந்து அது சொன்ன மாதிரி எங்கேயோ போய் எடுத்துகிட்டு வருதுங்க. எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் அந்த ஒரு ஒரு கட்டி மண்ணை வச்சுட்டு மறுபடியும் அது தேடி அந்த இடத்துக்கு போயிட்டு கரெக்டாக ரூட்டை கண்டுபிடிச்சி மறுபடியும் நம்ம அந்த வச்சுருந்த இடத்துல வந்து வைக்கிது பார்த்தீங்களா, மறுபடியும் இன்னொரு மண்ணை எடுத்துகிட்டு வந்து. அதுதாங்க அதுகளுக்குள்ள அந்த ஒரு டேலண்ட்டு நான் நினைக்கிறேன். ம் ஆச்சரியமாக இருக்குங்க எனக்கு. இது என்னடா இங்கே வச்சுருக்கு, நம்ம வீடு பாதை எப்போ எப்படி மறந்துருக்காதோ அப்படின்னு. நம்மளே ஒரு இடத்துக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊருக்கே எங்கேயோ போகிறோம், ஒரு டைம் போகிறோன்னு வச்சுக்கோங்க, மறு டைம் போகும்போது கூட நம்ம சில பேர் மறந்துருப்போம். ஐயோ இந்த தெருவான்னு தெரியல, அந்த தெருவான்னு தெரியல, இந்த பஸ் ஸ்டாப்பான்னு தெரில, அங்கன இறங்கணுமா இங்கன இறங்கணுமா, கன்ஃபியூஷனாக இருக்கும். நம்ம ஃபோன் போட்டு மறுபடியும் அவங்களுக்கு வந்து கேட்போம், இந்த இடத்துல இறங்கணுமா அந்த இடத்துல இறங்கணுமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த குளவி பார்த்திங்கன்னா கரெக்டாக போய் மண்ணை எடுத்துகிட்டு வந்து அழகாக மறுபடியும் வந்து அது வச்சிருது பார்த்திங்களா, அதாங்க அதோட சக்தி. ஆமாம், அது வந்து இனப்பெருக்கத்துக்காக வந்து அந்த ஒரு பச்சை புழுவை தான் வந்து எடுத்துகிட்டு வந்து அதோட வயிற்றுக்குள்ளே அதை அதனுடைய முட்டையை வந்து செலுத்திட்டு போயிருமாங்க.
முட்டையிட வரும்போது. அப்போ அந்த குளவிக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லையாம். அப்போ அந்த பச்சை புழுக்குள்ளே வந்து தன்னோட முட்டையை செலுத்திட்டு அந்த குளவி வெளியேறிடுமா. அந்த குளவி வந்து அந்த கூட்டை மூடிட்டு போயிடும் அப்படிம்பாங்க. அதுக்கு பிறகு வந்து சில நாட்கள் கழித்து அந்த முட்டை வந்து பொரித்து அந்த புழுவவே அந்த குளவி வந்து இரையா சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், ஆக மொத்தம் பார்த்திங்கன்னா குளவி கூடு கட்டுறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், யார் யார் வீட்டிலலாம் குளவி இந்த மாதிரி கூடு கட்டியிருக்கு, யாரெல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரியெல்லாம் அதை அந்த மண்ணை எடுத்து பயன்படுத்தியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். ஓகே, மற்றொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Okay, tata, bye, see you.